எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலட்சுமி நோம்புக்கு வந்து பருப்பு kozhukattai, ஸ்வீட் kozhukattai, அதாவது கார கொழுக்கட்டையும் ஸ்வீட் கொழுக்கட்டையும் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்தது வந்து Paal kozhukattai எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளால் இப்போ மாவு கலரி பெருசாக வந்து பருப்பு கொழுக்கட்டையும் தேங்காய் கொழுக்கட்டையும் இதெல்லாம் எங்களுக்கு பண்ண தெரியல, சிம்பிளாக ஒரு நைவேத்தியத்துக்கு ஏதாவது ஒரு kozhukattai இருந்தால் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு இந்த Paal kozhukattai வந்து ரொம்பவே ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்கும். ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கம்மியான ஒரு மாவு தான் கலர போகிறேன் அப்படிங்கிறதுனால சின்னதான ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருகினது இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நெய் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அதே மாதிரி 1 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து மாவை தான் கலரிக்க போகிறோம். 1 டம்ளர் மாவுக்கு நான் ஏற்கனவே kozhukattai மாவு கலரும் போது என்ன ரேஷியோ சொன்னோன்னே அதே தான். ஒருத்தர் வந்து வீடியோவில் கேட்டிருந்தீங்க, நான் கமெண்ட்லேயுமே வந்து அபிகிட்ட சொல்லி பதில் சொல்கிறேன். நம்ம வரட்டு அரிசி, அதாவது ட்ரையான அரிசியை மிஷினில் கொடுத்து அரைச்சா அதுக்கு எந்த அளவுக்கு ஜலம் விடணும், எந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம இந்த மாவுக்கு என்ன தண்ணி 1 டம்ளருக்கு 1 டம்ளர் எடுக்கிறோமோ அதே அளவு தான் அதுக்குமே வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சமாக வந்து கூடுதலாக தேவைப்படும். 1 டம்ளர் மாவுக்கு 1 டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்து ஸ்டவ்ல கொஞ்சமாக வெந்நீர் வச்சுக்கோங்க, தேவைன்னா விட்டுக்கோங்க. ஆனால் 1க்கு 1 தான். நீங்கள் வரட்டு அரிசியாக மிஷினில் கொடுத்து ட்ரையாக அரைக்கிற அரிசியாக இருந்தாலும் அதுதான், ஈரரிசி மாவு அரைச்சி பண்ணினாலும் அதே மெத்தடு தான். அதனால வந்து நீங்கள் அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1க்கு 1 அந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கலாம். 1 டம்ளருக்கு 1 டம்ளர் அளவு தான் நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மேலே விட்டுக்கிறேன். 1க்கு 1 அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த தண்ணி வந்து 1 நிமிஷம் அளவுக்கு கொதிக்கட்டும். நம்ம வந்து Paal kozhukattai தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால மேல் மாவுக்கு உப்பு போட தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து வெல்லம் போட்டு தான் பண்ண போகிறோம். அதனால ரெண்டாவது வந்து இதை பாலில் வேற நம்ம கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுனால மாவில் வந்து உப்பெல்லாம் போட வேண்டாம். கொஞ்சமான தண்ணி தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து ரெடி ஆகிடும். இந்த தண்ணி வந்து 1 நிமிஷம் கொதிக்கட்டும். இதுக்கு வந்து எப்பவுமே வந்து நம்ம kozhukattai பண்ணுற போது வந்து கொதிக்கிற தண்ணியில் எண்ணெய் விடுவோம் இல்லையா? Paal kozhukattai அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக வந்து நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். வாசனையாக சூப்பராக இருக்கும்.
கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு தான் விட்டுருக்கேன். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா இந்த பக்கமாக அந்த அடுப்பில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வெந்நீர் வச்சுக்கலாம். ஒருவேளை தேவை அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கிறதுக்கு தான். புது அரிசி மாவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கம்மியான தண்ணியே தான் செலவாகும். உங்களுக்கு சாதம் வடிப்போம் இல்லையா, புது அரிசியில் சாதம் வடிக்கிற போது 2 டம்ளர் தான் 1க்கு 2 தண்ணி வைப்போம். ஆனால் வந்து குழ குழன்னு ஆகிடும் சாதம், அதுவே அழிஞ்சிடும். பழைய அரிசியாக இருந்தால் 1க்கு 3 தண்ணி வைப்பேன் நான். நமக்கு அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும். தண்ணி தேவை அப்படின்னா நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாங்கிறதுக்கு தான் இந்த பக்கம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த தண்ணி வந்து கொதிக்கிறது. இதில் வந்து நம்ம மாவை கொட்டி கலர போகிறோம். இப்போ நமக்கு வந்து தண்ணி கொதிக்கிறது இல்லையா, அடுப்பை வந்து ரொம்ப சிம் பண்ணிடலாம், இல்லை ஆஃப் கூட பண்ணிடலாம். இந்த மாவை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டு கூட நம்ம கலரிக்கலாம். கீழே எடுத்து வச்சு கூட கலரிக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் கலரும் போது தான் உங்களுக்கு மாவு வந்து சூப்பராக வந்து இதிலே நல்லா வெந்துடும். அந்த நெய் விட்டுருக்கிறதுனால மாவு வந்து ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை ஒரு நிமிஷம் கீழே இறக்கிக்கலாம். kozhukattai மாவுக்கு என்ன மாவு கலர்னேனோ அதே மாவு தான் இதுக்குமே நான் வந்து கலரியிருக்கேன். இப்போ இந்த தண்ணியே வந்து இதுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளரே போதும். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் கிட்ட நம்ம இந்த மாதிரி இழுத்து கலரிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை உடனேவே வந்து நம்ம ஃபேனில் ஆற வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி உதிர உதிர ஆகிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. எப்போவுமே kozhukattai மாவு கலரினோம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிவிட்டு மேலாக கொஞ்சமாக வந்து வாசனைக்கு நெய்யை விட்டுக்கலாம். அப்படியே வந்து நாம் இதை மூடி வச்சுடலாம். இது ஒரு 5 நிமிஷம் கிட்ட நம்ம இப்படி மூடிட்டோம் அப்படின்னா இந்த வேர்த்து வேர்த்து புழுங்கி அந்த மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெல்லத்தில் வந்து மண் இருக்கிற வெல்லமாக இருந்தால் நம்ம வந்து கரைச்சிட்டு வடிகட்டிக்கலாம். இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கரைச்சி தான் காமிக்க போகிறேன். இந்த பாத்திரத்தை வெந்நீர் வச்சோம் இல்லையா, இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை வந்து நான் எடுத்துட்டேன். வெறும் பாத்திரம் தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெல்லத்தை வந்து நம்ம போட்டுடலாம். வெல்லத்தை வந்து நல்லா உருண்டை உருண்டையாக இல்லாமல் நல்லா சீவி குட்டி குட்டி பீசஸாக, அதாவது சின்ன சின்ன பீஸாக, இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து அருவாமனையில் சீவி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து இது கரையிற அளவுக்கு லைட்டாக வந்து தண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இந்த தண்ணியில் வந்து இந்த வெல்லமும் வந்து இது வந்து நல்லா கரையட்டும். கொதிச்சு பாகுலாம் வந்து பதம் பார்க்குற அளவுக்குலாம் வர வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து நல்லா கரையணும், அவ்வளோதான். இது வந்து சிம்மில் இருக்கட்டும். அடுத்தது இந்த பக்கம் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாவு வந்து புழுங்கி ஆறுறதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நம்ம ஒரு குட்டியான கடாய் வச்சுருவோம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இதில் இந்த பைத்தம்பருப்பை நெய்யில் வறுத்துக்கலாம். ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி வறுத்துக்கணும். தீஞ்சு போகக்கூடாது. தீஞ்சு போயிடுது அப்படின்னா உங்களுக்கு வந்து வாசனை, தீஞ்ச வாசனை வந்துடும் கொழக்கட்டையில். ஒரு கொஞ்சமாக ஃப்ளேமை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி இதை வந்து லேசாக வறுத்துக்கலாம். இந்த பக்கம் அதுக்குள்ளே பாகும் வந்து நமக்கு ரெடி ஆகட்டும். இப்போது இதில் வந்து இந்த ஏலக்காயை போட்டுக்கலாம். இது மேலே வந்து இந்த தேங்காயும் வந்து இந்த நெய்யிலே சேர்த்து நல்லா வந்து இப்படி வறுத்துக்கலாம். ரொம்ப தேங்காயை வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு வறுக்கணும் அப்படிங்கிறதுல இந்த நெய் வாசனை வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இப்படி லேசாக வந்து நம்ம பெரட்டி விட்டால் போதும். அப்போ தான் வந்து இந்த நெய் வாசனையில் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும் சீக்கிரம். அதுக்காக தான் நான் வந்து இதை வறுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து இதோட பால் சேர்த்து இதை வந்து நம்ம மிக்சியில் நைஸாக வந்து ஒரு சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து பால் வந்து காய்ச்சின பாலாக இருக்கணும், பச்சை பாலாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இதுக்கு கொஞ்சமாக என்ன ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டு நம்ம அரைப்போம். தண்ணி விட்டு அரைக்காமல் பால் விட்டு நாம் இதை அரைச்சிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் வந்து இந்த பாகும் கொதிக்கட்டும். சாரி, இந்த வெல்லம் வந்து கொதிக்கட்டும். இதை நல்லா வந்து ஃபேனில் ஆற வச்சுடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சம் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஸ்டவ் வந்து ஆனில் இருக்குது, சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கலரின மாவு வந்து உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து லேசாக இந்த மாதிரி ஒரு தண்ணி தொட்டுட்டு நம்ம வந்து நல்லா இழுத்து கையால் பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம லேசாக அப்படி நெய்யும் வந்து தொட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து இட்லி தட்டில் ஆவியில் வேக வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால அதுலேயும் வந்து நான் நெய் தடவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லத்தையும் வந்து கரைச்சிட்டு எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு இதுவும் வந்து நம்ம ஆஃப் பண்ணி கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுடலாம்.
ரொம்பவே வந்து நமக்கு குயிக்காகவும் ஆகிடும். ஒரு டம்ளர் மாவு கலரினாலே போதும். இதுவே வந்து நல்லா ஒரு 4-5 பேர்கிட்ட தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக ஒரு சீடை மாதிரி உருட்டி இந்த இட்லி தட்டில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதெல்லாம் ரொம்ப வந்து இதில் லேசான ஒரு மணி இருந்தால் கூட தப்பு இல்லை. நம்ம வந்து ரொம்ப கொழக்கட்டைக்கு சொப்பு பண்ணுற அளவுக்கு இதுவாக ரொம்ப ஃபைனாக வந்து பிசையணும் அப்படின்லாம் இல்லை. கொஞ்சம் ஓரளவுக்கு நிதானமாக இருந்தால் போதும். குட்டி குட்டியாக சின்ன சின்ன பாலாக நம்ம வந்து இந்த மாதிரி சீடை மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு நம்ம வந்து இதை இட்லி தட்டில் ஒரு 5 நிமிஷம் கிட்ட வேக வச்சு ஆவி காமிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து பால் விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த பால் வந்து நல்லா அந்த பக்கம் வந்து கொதிக்கணும். இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். 3 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வந்து ஆவியில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெந்துன்னு இருக்கு. ஒரு 5 நிமிஷம் கிட்ட இது வந்து வேகட்டும். உருட்டிட்டு இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஸ்டவ்வில் வந்து பால் வந்து நல்லா கொதிக்கணும். இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பாலை வந்து நல்லா தளதளன்னு பால் கொதிக்கணும். இது வந்து கொதிக்கட்டும். இப்போ தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாகவே பாலில் பண்ணினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கிட்ட பால் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்ட பால் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஒரு 2.5 டம்ளர் அளவு தான் பால் இருக்குது அப்படின்னா நீங்கள் பால் எடுத்துகிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ஃபுல்லாக பாலில் பண்ணுற போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆவியில் காமிச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு டவுட் கூட கேட்கலாம், மாமி இதை வந்து நம்ம ஏற்கனவே வெந்நீரில் கலரிட்டோமே, திரும்பவும் இதை ஆவியில் காமிக்கணுமா, நம்ம டேரெக்டாக கொதிக்கிற பால்லேயே போட்டு அப்படியே வேக வச்சுடலாமே, அதிலே வந்து வேகும்போது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாஸ்தவம் தான். பட் எதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆவியில் நெய் தடவி இந்த மாதிரி தட்டில் வேக வச்சு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலரின மாவை நம்ம வந்து நல்லா இழுத்து பிசைஞ்சிட்டு அப்படியே உருட்டிட்டு கொதிக்கிற பாலில் போட்டு வேகிற போது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் 1-2 வந்து உங்களுக்கு ஃபுல் மாவும் பாயில் ஆகிருக்காது, ஓரளவுக்கு வெந்திருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறத நம்ம தண்ணி தொட்டு நெய் தொட்டு இழுத்து பிசைஞ்சிக்கிறோம். கொழுக்கட்டைக்குமே அது மாதிரி தான். அதுக்கப்புறம் திருப்பி நம்ம ஆவியில் எப்படி வச்சு கொழுக்கட்டையை வேக வைக்கிறோமோ அந்த மாதிரி பண்ணும்போது அது நல்லா இருக்கும். இந்த பால்லே வேகும்போது பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு இதில் உங்களுக்கு கரைஞ்சி போயிடும். அதனால தான் இது கரையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆவியில் வேக வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப நாழி வேகணும் அப்படின்னு இல்லை, ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ இந்த பக்கம் வந்து பால் வந்து நமக்கு நல்லா இந்த மாதிரி கொதிச்செடுத்து இல்லையா. இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம சிம் பண்ணிடலாம். இந்த தேங்காய், பைத்தம்பருப்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து நம்ம நெய்யில் வறுத்துருக்கோம். நெய்யில் வறுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தேங்காயும் போட்டிருக்கோங்கிறதுனால சீக்கிரம் நெய்யில் வறுக்கிறதுனால கெட்டு போகாது ஒன்று. ரெண்டாவது வந்து திருப்பதி லட்டு என்ன மாதிரி வாசனை அடிக்குமோ அதே மாதிரி வாசனை அடிக்கும். இப்போ பாலில் வந்து இதை அப்படியே நம்ம விட்டுடலாம். பாலில் விடும்போது இந்த மாதிரி கரண்டியில் பிடிச்சி விடுங்கோ, இல்லைன்னா மேலே வந்து தெரிச்சிடும். இப்படி விடும்போது நமக்கு ஒன்று கூட கொஞ்சம் கூட வெளியில் தெறிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி இப்போ திருப்பதியில் லட்டுலாம் பார்த்தீங்கன்னா நெய்யிலே பண்ணுவா, ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும். மெயினாக வந்து பாயசத்துக்கு நார்மலான பாயசம் நம்ம ஆற்றுல பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு முந்திரி திராட்சை வறுக்கும்போது இந்த ஏலக்காய் பொடியோ இல்லை ஏலக்காயோ நீங்கள் வந்து லேசாக நெய்யில் வறுத்துட்டு பண்ணுற போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து இதில் நம்ம பாலோ இல்லை தண்ணியோ வந்து இந்த மாதிரி சேர்த்து இந்த ஜாரையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் இதிலே வந்து நம்ம சேர்த்துடலாம். இது எதுக்காக இந்த பைத்தம்பருப்பும் தேங்காயும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அது வந்து பைண்ட் ஆகிட்டு ஒரு மாதிரி நல்லா ஆறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சூப்பராக ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையாகவும் இருக்கும். அந்த நெய்யில் வறுத்த பைத்தம்பருப்போட தேங்காயோட வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் கிட்ட அப்படியே கொதிக்கட்டும். இப்போ இதோட சேர்த்து நம்ம இந்த வேக வச்ச உருண்டைகளையும் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், மேலே வந்து தரிச்சிரும். இல்லை அப்படின்னா கையில் எடுத்து கூட நம்ம அப்படி போட்டுக்கலாம். ரொம்ப நாழி இது பால்லேயே இந்த உருண்டை வேகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து நெய் தடவி ஆவி காமிச்சு வேக வச்சு எடுத்துட்டோம் இல்லையா, அதனால நமக்கு வந்து கொஞ்ச நாழி இருந்தால் போதும். நம்ம வந்து பைத்தம்பருப்பு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால அடியில் ஒட்டிடும். கொஞ்சம் வந்து அடுப்பை வந்து நீங்கள் சிம்மிலேயே வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ளேமை குறைச்சிட்டு கலரி விட்டுண்டே இருக்கீங்க அப்படின்னா தான் வந்து அடியில் ஒட்டாமல் இருக்கும். ஒரு 2 இல்லை ஒரு 3 நிமிஷம் கிட்ட இது வந்து நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ உங்களுக்கு இந்த பாலோடு சேர்ந்து இந்த அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்து நம்ம கொதிக்கிற போது உங்களுக்கு கலரே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த நெய்யிலே வந்து நம்ம பண்ணியிருக்கிறதுனால மாவு கலரும் போது நெய் விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஆவி காமிச்சு வேக வைக்கிறதுக்குமே தட்டில் வந்து நெய் தடவி இருக்கேன். இந்த சாமான் வந்து நம்ம பருப்பு தேங்காய் இதை வந்து வறுத்துருக்கோம் இல்லையா, ஏலக்காய், இதுவுமே வந்து நெய்யில் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ நான் வந்து இந்த பக்கம் வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுட்டேன், வடிகட்ட போகிறதில்ல. ஏன்னா இந்த வெல்லத்தில் வந்து மண்ணே இல்லாமல் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், மண் இல்லாத வெல்லம் அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற போது இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லத்தை கரைக்கும் போதே நம்ம கரண்டியால் இப்படி ஒரு ஸ்பூனால் கலரினோம் அப்படின்னா ஒரு நர நரன்னு மண் சவுண்டு வரும். அந்த மாதிரி சவுண்டு உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுக்கலாம். இப்போது இந்த வெல்லத்தை வந்து அடுப்பை வந்து சிம் பண்ணிவிடுங்க. நல்லா வந்து இந்த வெல்லத்தை சிரப் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை அப்படியே பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதோட சேர்ந்து கொதிக்கணும் அப்படிங்கிறதுல, ஏன்னா நம்ம வெல்லத்தை ஏற்கனவே கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கரெக்டான கலரே உங்களுக்கு ரொம்ப சூப்பரான கலரில் இருக்குது பாருங்கள். வாசனையும் இந்த வெல்லமும் இந்த நெய்யோட வாசனை இந்த தேங்காய் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வந்து இறக்கி வச்சுட்டேன். ஒரு நல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேரமல் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ உங்களுக்கு இது இந்த அளவுக்கு லிக்விட் இருக்கும். நாழி ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேங்காயும் பைத்தம்பருப்பும் வறுத்துட்டு அரைச்சி விட்ருக்கோம் இல்லையா, இது வந்து நமக்கு கொஞ்சம் திக்காயிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளால் வந்து எந்த கொழக்கட்டையுமே பண்ண முடியல, மாவு ப்ரிப்பேர் பண்ணி பூரணம்லாம் கலரி அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு ஒன்றுமே பண்ண முடியல, ஆனால் சுவாமி நைவேத்தியத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவா இது ஒரு 10 நிமிஷத்தில் இது வந்து கொஞ்சமாக பண்ணுற போது நம்ம வந்து ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். நான் வந்து வரட்டு அரிசி மாவாக இருந்தாலும் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி தான். ஈர அரிசி மாவை வந்து அரிசியை அரைச்சி காய வச்சு இந்த ப்ராசஸ் மாவு சலிச்சு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாவில் பண்ணினாலும் அதே ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர். இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியலன்னு நினச்சா கூட நீங்கள் கடையில் வாங்குற மாவில் கூட பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குயிக்காக இந்த மாதிரி ஒரு நெய் சேர்த்து பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ்க்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு இப்போ லிக்விடாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சாமி நைவேத்தியத்துக்கு பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1 hour கிட்ட இந்த பாலோடு சேர்ந்து இந்த ஸ்வீட்டோடு சேர்ந்து இது வந்து உங்களுக்கு ஊறிடுது அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இதில் மிச்சம் இருக்குது அப்படின்னா கூட நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து வறுத்துட்டு தான் அரைச்சி எல்லாம் பண்ணியிருக்கோங்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போகாது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சில்லுன்னு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நெய்யில் வந்து தேங்காயும் பருப்பையும் வறுத்துட்டு அரைச்சி பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் வந்து நெய் பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.